விநாயகர் சதுர்த்தினாலே கொழுக்கட்டை ரெசிபி தான். ஆனால் நம்ம பாரம்பரியமாக செய்யக்கூடிய பிள்ளையார்பட்டியில் இந்த மோதக கொழுக்கட்டை நம்ம பூரணத்தை வச்சு தான் செய்வோம். ஆனால் இதுக்கு அரிசி பருப்பு இருந்தாலே போதும், சூப்பர் அண்ட் சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு கப் பச்சை அரிசி எடுத்துக்கலாம். அது கூடவே முக்கால் கப் பச்சை பருப்பு எடுத்துக்கலாம். எடுத்து ரெண்டையும் ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் ஊற விட்டுருங்க. அரிசி பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறம் ஒரு வெள்ளை துணியில் ஃபேனுக்கு நேராக வெள்ளை துணி போட்டு இந்த அரிசி பருப்பையும் ஃபுல்லாக இந்த துணி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் அது எதுக்குன்னா அந்த த அந்த அரிசி பருப்பில் இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை இழுக்கிறதுக்கு தான். இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு அந்த ஈரப்பதம் போனதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணலில் இந்த அரிசி பருப்பு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. தீயை விட்டுறாதீங்க. பொன்னிறமாக வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசி பருப்பையும் அது கூட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து இந்த ரவை பதத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு அப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி, பச்சை பரிசு இப்போ முக்கால் கப் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு ஒரு கப் தண்ணி, மூணு கப் தண்ணி ஊற்றி நல்லா பபுள்ஸ் வர அளவுக்கு பாயில் பண்ணி எடுத்துக்கோங்க. பாயில் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச அரிசி பருப்பையும் கலந் கொட்டி நல்லா கட்டிப்படாமல் கிளறி எடுங்க. கிளறி எடு நல்லா இந்த மாதிரி தண்ணி வற்றுற அளவு கிளறி எடுத்துக்கலாம். கிளறி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் பச்சை அரிசிக்கு ரெண்டு கப் வெள்ளை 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 எடுத்துக்கலாம். அது கூடவே முக்கால் கப் தண்ணி ஊற்றி நல்லா வெள்ளை கரைசலையும் பா கரைச்சி எடுத்துக்கலாம். அதையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி டென் மினிட்ஸ் ரெஸ்ட்டு விட்டோம் இல்லையா, அது கூட இந்த வெள்ளை பா வெள்ளை கரைசலையும் சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. கிளறி எடுத்ததுக்கப்புறம் வெள்ளை கரைசல் எடுத்தோம் இல்லையா, அந்த வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சி. ஸோ அதனால் அதை ஆட் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் அது கூடவே ஒரு கப் அளவு தேங்காய் துருவலை சேர்த்து நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிளறி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற விட்டு வச்சிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா உருண்டைகளாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை மோதகம் ஷேப்லேயும் நீங்கள் அச்சிருந்தால் அச்சு ஷேப்லேயும் பண்ணிக்கோங்க. நான் கையாலவே அந்த மோதகம் ஷேப் வச்சுட்டு எடுத்தால் பாரம்பரியமான Vinayagar பட்டி கொழுக்கட்டை ரெடி. ஸோ நீங்களும் வீட்டில் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் சாப்பிட்றதுக்கு உதிரி உதிரியாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And bye.